கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலே சங்கீதம் 63 9, 10, 11 இந்த மூன்று வசனங்களையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அதிலே 11ஆம் வசனம் சொல்கிறது, ராஜாவோ தேவனில் களிகூருவார், அவர் பேரில் சத்தியம் பண்ணுகிறவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள், பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும் என்று. அன்பானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் தாழ்விடங்களிலே இறங்குவார்கள். அதாவது அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள், பட்டயத்தால் விழுந்து போவார்கள், நரிகளுக்கு இரையாவார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளோ, கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசிகளோ, அவர்கள் களிகூர்ந்து கர்த்தருக்குள் அவருடைய சத்தியத்தை மேன்மை பாராட்டுவார்கள். சத்தியம் பண்ணுகிறவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். ஆகவே விசுவாச வாழ்க்கையில் வளர்ந்து அவர்கள் பெருகுவார்கள். அதாவது சத்தியத்திலே வளர்ந்து பெருகுவார்கள். பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும். சத்தியத்துக்கு விரோதமாக சத்தியத்தை சத்தியமாய் பேசாமல் சத்தியத்திற்கு விரோதமாய் பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகவே அன்பானவர்களை, உண்மையை பேசுவோம், சத்தியத்தை பேசுவோம், சத்தியத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்துவோம். கர்த்தர் அப்பொழுது நம்மிலே களி கூறுவார். ராஜாவோ தேவனில் களி கூறுவார் என்று இங்கே எழுதப்பட்ட வார்த்தையின்படி கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள் அந்த களிகூறுதலுடைய ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும் என்றால் நாம் சத்தியத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். சத்தியமே நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக இருக்கட்டும். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே விசுவாசத்தில் வாழக்கூடிய மக்களை அவர் பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வார்த்தையின்படி சத்தியத்திற்காக சத்தியத்தை மேன்மை பாராட்ட, சத்தியத்திலே கலிகூர்ந்து மகிழ ஆண்டவரே கிருபைத்தார். சத்தியத்துக்கு விரோதமாய் பேசுகிற பொய் நாவுகள் அது கர்த்தாவே அடைக்கப்படுவதாக, கட்டப்படுவதாக. உம்முடைய நாமத்தில் மகிமைப்படுத்தும். இதை செய்வதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.